தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என மக்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு மனு அளித்து வருகின்றனர். இச்சூழலில் துணை முதல்வர் நாயுடன் மகிழ்ச்சியாக விளையாடும் புகைப்படத்தை வெளியிடுவது மக்களை இழிவுபடுத்துவதைப் போல உள்ளது. மக்கள் நாயால் பாதிக்கப்படும் போது துணை முதல்வர் நாயை கொஞ்சுகிறார் என்றால் என்ன அர்த்தம்? இந்த வெளிநாட்டு நாய் பதிவு செய்யப்பட்டுள்ளதா? ராபிஸ் கட்டுப்பாட்டு ஊசிகள் போடப்பட்டுள்ளதா என பல கேள்விகள் எழுந்திருக்கிறது. துணை முதல்வர் மக்களை இழிவுபடுத்தும்படி நடந்து கொள்ளக்கூடாது என உடன்பிறப்புகள் தொடர்ந்து சொல்லியும் உதயநிதி மதிக்காததால் உடன்பிறப்புகள் ஆத்திரமடைந்துள்ளனர். நாய்க்கு இருக்கும் மரியாதை கூட நமக்கு இல்லையே என ஆத்திரமடைந்த உடன்பிறப்புகள் முதலில் திமுகவிற்கு தலைக்குனிவை ஏற்படுத்தாமல் இருங்கள், பின்னர் தமிழ்நாட்டிற்கு ஏற்படுத்தாமல் இருக்கலாம் என காட்டமாக உதயநிதியை விமர்சித்து உதயநிதியை அன்ஃபாலோ செய்துள்ளனர். வாரிசுகளை தலையில் தூக்கி கொண்டு ஆடினால் இப்படிதான் நடக்கும். தலைவர்கள் உருவாக்கப்படுவதில்லை, உருவாகிறார்கள் என்பதை திமுக உடன்பிறப்புகள் உணர வேண்டும் என்பதே பொதுவான மக்களின் கருத்தாக உள்ளது.